Praise the Lord. உங்க எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ மூலமாக, இந்த பலூன் மூலமாக சுவிசேஷம் சொல்வது எப்படி அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டு இருக்கிறீங்க, நிறைய நீங்கள் அதை பயன்படுத்துகிறீங்க. அநேக சிறு பிள்ளைகளுக்கு, நிறைய கிராமங்களுக்கு சண்டே ஸ்கூலில் பயன்படுத்துகிறீங்க. ரொம்ப சந்தோஷம். நாங்கள் அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கற்றுத்தருகிறோம். ஆனால் நான் போக முடியாத நிறைய இடங்கள்ல நீங்கள் உங்கள் கிராமத்தில் என்ன செய்கிறீங்க, இதை கற்றுக் கொடுக்குறீங்க. உங்கள் கிராமத்தில் வந்து நான் என்ன செய்ய முடியாது, இதை கற்றுக் கொடுக்க முடியாத சூழ்நிலை தான். ஆனால் அந்த வீடியோ மூலமாக நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் பட்டணங்களில், உங்கள் கிராமங்களில் அதை செய்யும் பொழுது ரொம்ப சந்தோஷம். நான் அந்த இடையில இந்த வீடியோவில் ஒரு சாட்சியை நான் கேள்விப்பட்டேன். ஒரிசா அந்த மாநிலத்திலேருந்து ஒருத்தங்க என்ன செஞ்சாங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் அந்த பலூனும் இந்த பம்பும் என்ன செய்யுங்க, எங்களுக்கு வாங்கித்தாங்க, அது எங்களுக்கு சொல்லித்தரது எனக்கு ரொம்ப புரியுது, நான் அதை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அநேக மாநிலங்களுக்கும் பாருங்கள், நான் ஒடிசாவுக்கு போனதே கிடையாது. ஆனால் இந்த வீடியோ மூலமாக ஒடிசாவில் இருக்கிற ஒரு பிரதர் என்ன செய்கிறார், அதை கற்றுக்கொண்டு மற்றவங்களுக்கு பயன்படுத்துகிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சரி, இன்னைக்கு இந்த பலூனில் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் தெரியுமா? வாத்து செய்கிறது அப்படின்னு கற்றுப்போகிறோம். வாத்து ஒயிட்டாக தானே இருக்கும், அதனால தான் நான் ஒயிட் பலூன் எடுத்துருக்கிறேன். சரி, இதை அப்படியே ஒரு 3 நேரம் என்ன செய்யுங்க, ப்ரெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் செய்யலாம். வாத்து செய்கிறது ரொம்ப ஈஸி. சரியா? Right, okay. அப்படியே நீங்கள் பம்பை வச்சு நீங்கள் அடிக்க, இந்த வாத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு 3 விரல் கேப் என்ன செய்யணும், விடணும். சரியா? ரொம்ப இல்லை, 3 விரல் கேப் விடணும். ஓகே, பாருங்க, ஒரு 3 விரல் கேப் என்ன செஞ்சுருக்கிறேன், நான் விட்டுருக்கிறேன். ஓகேவா? இப்போ அப்படியே முடிச்சு போட்டுருங்க பார்க்கலாம். சூப்பர். சரி, இந்த வாத்து செய்கிறதுல இந்த முடிச்ச பகுதி இருக்குல்ல, லெஃப்ட் ஹேண்டில் அப்படி பிடிச்சிக்கிடுங்க பார்க்கலாம். ரைட், பிடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோன்னா ஒரு 2 விரல் கேப்பில் ஒரு ப்ரெஸ் பண்ணி ஒரு பபுள்ஸ் போட போகிறோம். சரியா? 1 2 3. Okay, right. ரெண்டாவது என்ன செய்ய போகிறோன்னா, இந்த ஒரு பபுள்ஸ் போட்டோம்ல, இதை அப்படி பிடிச்சிக்கிடுங்கண்ணே, இதையும் இந்த நீல பகுதியும் பிடிச்சிக்கிடுங்க. மீதி இருக்கிறத அப்படி வளைச்சு கொண்டு வாங்க பார்க்கலாம். கொண்டு வரும் பொழுது பாருங்க, இந்த நீளமான பகுதி இருக்குல்ல, கீழே இதை வச்சிருக்கிறோம். சரியா? நீளமான பகுதி. இதில் நம்ம வந்து ஒரு 8 விரல் கேப், 4 + 4. சரியா? அந்த நீளமாக நம்ம கேப் போட்டிருக்கோம் பாருங்க, அதில் 4 + 4, ஒரு 8 விரல் கேப்பில் இந்த சைடில் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணி என்ன செய்யணும்னா, இந்த ஒரு பபுள்ஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இப்படி இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த ரெண்டையும் சேர்த்து இந்த பபுள்ஸை வச்சு அப்படி எல்லா பக்கமும் சுற்றி விட்டுருங்க பார்க்கலாம். உங்களுக்கு எங்கெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் அப்படியெல்லாம் சுற்றி விட்டுருங்க. ரைட், சுற்றி விட்டால் இப்படி நிற்குதா, இப்படி வந்திருக்குதா? ஒரு ரவுண்ட் சைஸில் வந்து இந்த பகுதி இந்த நீளம் வந்திருக்குதா? Right, okay. இப்போ லெஃப்ட் ஹேண்டில் எப்படி பிடிங்க பார்க்கலாம். இந்த பெருவிரல், அதுக்கடுத்து இந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இதை இந்த இடத்துல இந்த பபுள்ஸுக்கு இந்த சைடு ஒரு விரல், இந்த சைடு ஒரு விரல் இப்படி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு இந்த ரைட் சைடில் இருக்கிற ஹேண்டை வச்சு இதை அப்படி நீளமாக என்ன செய்யுங்க, இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல சென்டரில் ஒரு கோடு விழுது பார்த்தீங்களா? மறுபடியும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், இந்த சென்டரில் ஒரு கோடு விழுது. இந்த சென்டரில் விழுத கோடில் இந்த ரைட் ஹேண்டை இந்த இடத்துல வச்சு பாருங்கள். இப்போ விரலை மாற்றுறேன். ஃபஸ்ட்டு நான் இப்படி பிடிச்சிருந்தேன். இப்போ இந்த ரெண்டு விரலும் இந்த பெருவிரல் உள் சைடு வருது, சரியா? பெருவிரல் உள் சைடு வருது. மற்ற இந்த ஆள்காட்டி விரலும் இந்த ரெண்டாவது விரலும் இந்த பபுள்ஸ் இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ரைட் சைடில் இருக்கிற இந்த சென்ட்ரல் நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே அந்த சென்ட்ரு பகுதிக்கு என்ன செய்ய போகிறோம், அப்படியே கொண்டு போகிறோம். எப்படி கொண்டு போங்க பார்க்கலாம். இப்படி கொண்டு வந்துட்டீங்களா? Very good. இதில் என்னென்னா, ஒரு சைடை நீங்கள் என்ன செய்யணும், நீளமாக வச்சுக்கிடுங்க. ஒரு சைடு சேமாக நீங்கள் வைக்காமல் ஒரு சைடில் வரதில் இப்படி நீளமாக வைக்கணும், ஒரு சைடில் சின்னதாக வைக்கணும். பாருங்கள், நான் முன்னாடி உள்ளதை கொஞ்சம் நீளம் வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் என்ன செஞ்சுருக்கிறேன், நீளம் வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் சின்னதாக வச்சுருக்கிறேன், சரியா? ஏன்னு சொல்லி பின்னாடி உங்களுக்கு சொல்லுதேன். சரி, இந்த பெருவிரல் இருக்கு பாருங்க, இதை இந்த சைடில் இருக்கிற விரலுக்கு இந்த இடத்துல வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அதை 3 டேர்ன் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த நீளமான பகுதியில் இருக்கிற அந்த இடத்துல இருந்து 1 2 3. ஓகே, சரி, எத்தனை பேருக்கு இப்படி வந்திருக்குது? வந்திருக்குதா? Very good, right. சரி, இப்போ இதுக்கு அடுத்தால என்ன செய்யணும்னா, இந்த நீளமான பகுதி சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த நீளமான பகுதி அது உள்ள இந்த சின்ன பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை உள்ள தள்ளணும். எப்படி தெரியுமா? இந்த லெஃப்ட் ஹேண்ட் இருக்குல்ல, அதை இந்த மேலே இருக்கிற அந்த நீளமான பகுதியில் இப்படி கையை உள்ள விடுங்க பார்க்கலாம். அப்படியே அந்த கையை இப்படி விரிச்சுக்கிடுங்க. Very good. இப்போ கீழே இருக்கிற இந்த பகுதியை அப்படியே இந்த 4 விரலும் இந்த விரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த விரலில் அப்படியே பிடிச்சி மேலே இருக்கிறத அப்படியே கீழே அப்படி மெல்ல இறக்கிருங்க பார்க்கலாம். வெரி குட், சூப்பராக பண்ணுறீங்க. ரைட், இப்படி எல்லாத்துக்கும் வந்திருக்கான்னு பாருங்க. அப்படி வந்திருக்குதா? Okay, super. இப்போ இந்த நீளமாக இருக்குது பார்த்தீங்களா இந்த பகுதி, இதை என்ன தெரியுமா செய்யணும்? இந்த நீளமாக இருக்கிறத இதை அப்படி மடிச்சுக்கிடுங்க பார்க்கலாம். மடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போடுற மாதிரி அப்படியே சுருள் மாதிரி அப்படியே சுத்துங்க பார்க்கலாம். பொடிசாக வச்சு அதை அப்படியே ஒரு சின்ன ரவுண்ட் மாதிரி பொடிசாக அந்த நீளமாக இருக்கிறத மட்டும் சுற்றிட்டு இந்த கை வச்சு ஒரு 10 நேரம் என்ன செய்யுங்க, அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5. ஓகே, சரி. இப்போ அந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு வளைவு வந்துருக்குது. சரி, இதில் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த 2 கேப் இருக்குது பாருங்க, இதுக்கு இடையில அதை அப்படியே உள்ள சென்டரில் கொண்டு வந்துருங்க.
Very good. Okay, நம்ம இப்போ என்ன செஞ்சிட்டோம்? வாத்து செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குது, அப்படி தானே? ஆமாம், நீங்கள் கையில் மார்க்கர் வச்சுருந்தா என்ன செய்யுங்க, அதில் கண்ணு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடுங்க. சரியா? ரைட், பிளாக் மார்க் எடுத்து ஓகே, இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கிடலாம், நீங்கள் அப்படியே டிசைன் பண்ணிக்கிடலாம். ஓகே, ரொம்ப அழகாக இருக்குதா? ரைட், இதில் டிசைன் நீங்கள் வேறு எங்கெங்கே பண்ணணுமோ அப்படியே சூப்பராக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டிசைன் பண்ணிக்கலாம். சரி, இந்த வாத்தை வச்சு நம்ம எப்படி சுவிசேஷம் சொல்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? பைபிளில் வசனம் இருக்குது. சார், நீங்கள் இதை ஒரு நீதி கதைக்கு யூஸ் பண்ணலாம். நீதி கதைன்னா என்னன்னு கேட்குறீங்களா? பிள்ளைகளுக்கு நம்ம பைபிள் ஸ்டோரி சொல்லுவோம்ல, இன்னொரு கதை நீதி கதையும் சொல்லலாம். நீதி கதைனா உலகத்தில் இருக்கிற ஒரு காரியத்தை சொல்லலாம். நீங்கள் ஏற்கனவே சின்ன வயசில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மனிதர் வந்து நிறைய வாத்து வளர்த்தார். அதில் ஒரு வாத்து என்ன செஞ்சு தெரியுமா? எல்லா வாத்தும் முட்டை விட்டுது, ஆனால் ஒரு வாத்து என்ன செஞ்சது? தங்க முட்டை விட்டுதான். உடனே இந்த வாத்து அந்த வளர்க்குறவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். எப்பா தங்க முட்டை அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வியாபாரம் பண்ணி காசு ஆக்குனார். உடனே வியாபாரம் பண்ண இடத்துல ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நீதி கதை தான், சரியா? ரைட். உடனே இந்த வாத்தை ரொம்ப பவ்யமா பத்திரமா பார்த்துக்கிட்டார். பார்த்து அந்த வாத்துக்கு தேவையான தீவனம் எல்லாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது அடுத்த நாள் என்ன செஞ்சது? தங்க முட்டை. இப்படி ஒவ்வொரு நாளும் தங்க முட்டை விட்டுக்கிட்டே இருந்தது. அப்போ இந்த மனுஷனுக்குள்ள ஒரு ஆசை வந்துட்டு. என்ன ஆசை தெரியுமா? தினமும் ஒவ்வொரு தங்க முட்டையா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், பேசாம அந்த வாத்தை என்ன செஞ்சிருவோம், கழுத்தை அறுத்து கொன்னுட்டு உள்ள இருக்கிற நிறைய தங்க முட்டையை மொத்தமாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணார். அதே மாதிரி கழுத்து எடுத்து கத்தி எடுத்தார். கழுத்து பகுதியில் வச்சுட்டு ஒரே அறு அறுத்தார். உள்ளே பார்த்து எல்லாம் எடுத்தா உள்ள குட்டி குட்டியாக இருக்குது. அதில் ஒவ்வொரு நாளுக்கும் தானே அந்த முட்டை விடும். ஆமாம், இவர் மொத்தமாக பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. அப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன தெரியுமா? ச்சே, என் பேராசை தான் இந்த பெரிய நஷ்டத்துக்கு காரணம். அப்போ பாருங்க, இந்த வாத்து தினமும் ஒவ்வொரு தங்க முட்டை விட்டதில்ல, அதையே அவங்க எடுத்திருக்கலாம், அப்படிதானே? இது நீதி கதைன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நம்மளும் என்ன செய்யக்கூடாது, பண ஆசை இல்லாதவங்களா இருக்கணும். அதுக்கு பைபிள் வசனம் ஒன்று சொல்லுது பாருங்க. 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. அப்போ பண ஆசை தான், பணம் நம்மளுக்கு தேவை தான், ஆனால் அது மேலே என்ன வந்துடக்கூடாது, ஆசை வந்துடக்கூடாது. பாருங்க, ஒரு தங்க முட்டை தான் ரொம்ப நல்லது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முட்டை தானே. ஆனால் மொத்தமாக காலி பண்ணால் எல்லாம் முடிஞ்சிருது. அப்போ பண ஆசை எல்லா தீமைக்கும் என்ன செய்யுது, வேறா இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு விலகி வழுகி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொள்ளுகிறார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்ப பாருங்க, நிறைய பேர் ஏசப்பா மேல நம்பிக்கை வைக்காம பணத்து மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. நம்ம ஏசப்பா பிள்ளைகள் அப்படி என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. பணம் தேவைதான், ஆனால் நம்ம நம்பிக்கை யாராக தான் இருக்கணும், ஏசப்பா தான் இருக்கும். இதை நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Okay, God bless you.